அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் வாசனை பின் பாதை. இரண்டு சிகரங்களுக்கு இடையே வளைந்து சரிந்து பாறைகளின் மீதேறிக் கொண்டிருந்தது நதி. அதன் துல்லியமும் குளிர்மையும் கண்டவர்களாக நால்வரும் அமர்ந்திருந்தார்கள். நதியின் இரவு மிகத் தொன்மையானது. வானின் நட்சத்திரங்கள் நதி நீர் மீது மிதந்து அலைவதையும் அதை மீன்கள் விரட்டி குதூகலிப்பதையும் யுதிஷ்டிரன் பார்த்து கொண்டிருந்தான். வெகு தூரம் பயணம் செய்து வந்திருந்தார்கள். தேசங்களிலும் மலைப்பாதைகளிலும் நடந்த சோர்வு நதியின் முன்னிலையில் அழிந்து போனது. கற்சிலைகளைப் போல நதியை பார்த்தபடி இருக்கும் தனது சகோதரர்கள் பீம நகுல சகாதேவர்களையும் காற்றில் அலைபடும் கூந்தலுடன் தனி வெளியில் நடந்து கொண்டிருக்கும் யக்ஞசேனியையும் யுதிஷ்டிரன் பார்த்து கொண்டிருந்தான். நெடுநாட்களுக்குப் பிறகு அவன் மனம் சாந்தி கொள்ளத் துவங்கியது. காற்று விரிந்து வேகம் கொள்ளத் துவங்கியதால் எங்கும் இடையறாத இரைச்சல் சப்தம் கேட்டபடி இருந்தது. கற்கள் நதியின் கிளை வழிகள் பிரிந்து நான்கு பக்கமும் ஓடுகின்றன. இரத்தத்தினை வெளிர வைக்கும் குளிர்ச்சி தண்ணீருக்குள் யுதிஷ்டிரன் பார்த்து கொண்டே இருந்தான். கூழாங்கற்கள் மிதந்து கொண்டிருப்பதைக் கண்டதும் அவை பாலில் செய்த கோலம் போல் இருப்பதாகப்பட்டது. அவன் தண்ணீரின் சலனத்தை மீறியதொரு நிதானத்தைக் கண்டான். அர்ச்சுனன் இல்லாமல் நால்வர் மட்டும் பயணிக்கும் இந்த யாத்திரை காலமானது ஏனோ தருமனுக்கு உகந்ததாக இருந்தது. அவன் அர்ச்சுனனைப் பற்றிய தன் நினைவுகளில் ஆழ்ந்தவனானான். அர்ச்சுனன் எப்போதும் அவனது கைமீறியவனாகவே இருந்தான். தன் மனதின் ஆசைகள் மட்டும் அவனை வழிநடத்தி கொண்டிருந்தன. அவன் சகோதரர்களில் வசீகரனாகவே இருந்தான். அவன் மனம் எப்போதும் சாகசத்தின் துடிப்பை பெருக்கியபடி இருந்தது. அர்ச்சுனனை விடவும் வலியவனான பீமன் சகோதரனின் மூர்க்க நேசத்தால் பீடிக்கப்பட்டவனாக இருந்தான். யுதிஷ்டிரன் பீமனின் கோபம் தனது விருப்பத்திற்குரியதாகவே கொண்டிருந்தான். நகுல சகாதேவர்கள் எப்போதும் அவர்களின் நிழல் உருவங்களைப் போல பின்தொடர்ந்து கொண்டே இருந்தனர். சகோதரர்களான அந்த இருவருக்குள்ளும் பாக்ஷைகளற்றதொரு உறவுநிலை கூடியிருந்தது. குந்தி புத்திரர்களான அவர்கள் மூவரும் அந்த பிரியத்தை கொண்டிருக்கவில்லை. நதி மிக பெரியதாக இருந்தது. அதன் சீற்றம் கூடிய சரிவுகளில் யக்ஞசேனி என்னும் திரௌபதி தனியே நடந்து திரிந்தாள். தனது தேசத்திலிருந்து மட்டுமல்ல, தன்னோடு வந்த மனிதர்களை விட்டு அகவெளியில் அவள் வெகு தூரம் விலகியவளாகி விட்டாள். எதிரே இருக்கும் இரண்டு சிகரங்களும் கூர்மையாக தெரிந்தன. இரண்டின் கூர் முனைகளில் பனி வளையமிட்டிருந்தது. சூரியனின் பூச்சொளி படர்ந்த சிகரங்களின் பீடித்த மௌனத்தை அவள் கேட்டுக்கொண்டே இருந்தாள். நடமாட்டம் அற்ற மலைப்பாதைகள் ஒடுங்கியிருந்தன.
தொலைவு வரை எந்த உயிரின் நடமாட்டமும் இல்லை. இந்த சிகரத்தின் உச்சியை நோக்கி பயணிக்கப் போகிறோம் என்பதை முன்னரே யுதிஷ்டிரன் சொல்லியிருந்தான். அவர்கள் மலையேற்றத்திற்கான உணவு பண்டங்களையும் மன தைரியத்தையும் தேற்றிக் கொண்டிருந்தனர். குளிர் நிரம்பிக் கொண்டே இருந்த இரவில் நகுலன் வெடவெடப்பால் பீடிக்கப்பட்டான். அவன் கண்கள் கூட நடுக்கம் கொள்ளத் துவங்கின. நால்வரோடு உடன் வருவதாய் இருந்த தொல்குடிகளும் இரண்டு வேதியர்களும் ஏதேதோ சாற்றை அரைத்து அவன் உதடுகளில் பிழிந்தனர். நகுலன் பிதற்றிக் கொள்ளத் துவங்கியிருந்தான். பீமன் அவன் அருகே அமர்ந்தவனாக தனது வெம்மை பொங்கும் கைகளால் அவனை தடவியபடி இரவில் விழித்திருந்தான். நெருப்பை காற்று விழுங்கியபடி நீண்டது. கற்களை சூடாக்கியிருந்தார்கள். அக்னியை குடித்த கல்லில் சூடு நிரம்பியிருந்தது. தனது கைகளால் அந்த கற்களை எடுத்து சூடேற்றி தனது சகோதரனின் நெற்றியில் அவன் வைப்பதாக இருந்தான். இரவு நீண்டு கொண்டே இருந்தது. நகுலன் தான் அறியாமல் பிதற்றத் துவங்கினான். நெருப்பு, நெருப்பு, அம்மா வேண்டாம். அவன் நாவு கூக்குரலிட முடியாமல் அடங்கிக் கொண்டது. யாவரும் கண்களை மூடியபடியே விழித்திருந்தனர் போலும். பீமன் அந்த சொற்களின் வழியே எதையோ ஞாபகப்படுத்த முனைகிறான் என யோசனை கொண்டவனாக அவனை தேற்றினான். திரௌபதை உணர்ந்துவிட்டாள். அவள் மிக ரகசிய குரலில் பீமனிடம் சொன்னாள், தாயின் ஞாபகம் பீறிடுகிறது. பீமன் அவன் அறியாமல் வேதனையின் துக்கம் மேலிட உமிழ் விழுங்க முடியாமல் இருந்தான். நதியின் சலசலப்பு வேகமாகிக் கொண்டே வருகிறது. தொல்குடி வாசிகளில் ஒருவன் இருளில் அலைவுறும் மிருகம் ஒன்றைப் போல பாறைகளின் மீதேறி நின்றவனாக நட்சத்திரங்களை கண்டு கொண்டிருந்தான். சிகரங்களுக்குள் நெருப்பு உமிழ்வதும் அடங்குவதுமாக இருந்தது. தொல்குடியாளன் திரும்பி வந்து யுதிஷ்டிரனிடம் சொன்னான், நாம் திரும்பிப் போய்விடுவோம். காலநிலை மாறப்போகிறது. சிகரத்தை அடைவது சுலபமல்ல. யுதிஷ்டிரன் அந்த குரலின் வேகத்தை புறக்கணிப்பவன் போல சொன்னான், நான் பத்ரி விருட்சத்தை காண வேண்டும். பயணம் துவங்கியதுமே மழை பற்றி கொண்டுவிடும். நாம் திரும்பிவிடுவோம். நான் பயணம் செய்கிறேன். சகோதரர்கள் திரும்பிச் செல்லட்டும். அவர்கள் பார்த்தபோது சிகரங்களினிடையே ஒரு பந்தென நெருப்பு வளையமிட்டது. யுதிஷ்டிரன் அது என்ன தீ வளையமென கேட்டான். தொல்குடியாளன் மலையின் உயரத்தில் சில விசித்திரப் பறவைகள் இருப்பதாகவும் அவை நெருப்பை உமிழ்ந்து விளையாடக்கூடியவை என்றான். உறக்கமற்ற இரவு நீண்டது. காலை புலரியில் நால்வரும் நதியினுள் பிரவேசித்த போது கற்களும் கூட குளிர்ச்சியில் நடுங்கிக் கொண்டிருந்தன. காட்டெருமைகள் கூட்டமாக நதி வழியே தொலைவை நோக்கி கடந்து சென்றன. வெண்ணிற நதியில் நரம்புகளை அவிழச் செய்யும் குளிர்மை ஓடியது. யக்ஞசேனி நகுலனை பார்த்தபடி இருந்தாள். ஒரே இரவில் அவன் வயதை கடந்த சிறுவனைப் போல முகமாற்றம் கொண்டிருந்தான். யுதிஷ்டிரன் பீமனிடம் சொன்னார், நீங்கள் திரும்பிவிடுங்கள். சிகரத்தின் பாதை வலியது.
யக்ஞசேனி தான் உடன் வருவதாகச் சொன்னாள். சகோதரர்கள் மூவரும் பின்தொடர்வதாகச் சொன்னார்கள். இரண்டு தொல்குடியானவர்கள் முன் வர அவர்கள் ஆறு பேர்களாக மலையின் மீதேறுவதாக முடிவு கொண்டார்கள். சிகரத்தின் உயரத்திற்கான பாதைகள் எதுவுமில்லை. பசிய பாறைகளும் இடை வழிகளும் மட்டுமே இருந்தன. நால்வரும் இரு வேறு பாதைகளில் நடந்தனர். மனம் மேலேறி நடக்க நடக்க பின்னோக்கிச் சென்று கொண்டே இருந்தது. யக்ஞசேனி தனது பிள்ளைகளை நினைவு கொண்டாள். தொலைதூர நகரின் தனது சகோதரன் வீட்டில் அவர்கள் ஓய்வு கொண்டிருக்கக் கூடும். சகோதரர்களின் முகமும் வீடும் தொலைவும் அலையாடத் துவங்கியது. அவள் தனது யுவ நாட்களை நினைவு கொள்ளத் துவங்கினாள். தாய் நேசிப்பதை தர இயலாத திரௌபதையின் ஆசைகளை அவள் தனியே எண்ணியபடி நடந்தாள். மலையின் மீதேறத் துவங்கியதுமே பெருமழை பெய்யத் துவங்கியது. இடியும் மின்னலும் வெட்டிப் பெருகின. அவர்கள் மறைவிடம் தேடி ஓடினார்கள். குன்றுகளின் புடவிடையிலே அவர்கள் ஒடுங்கி நின்றபடி மழை பெய்வதைப் பார்த்தபடி இருந்தார்கள். தொல்குடிகள் அந்த மழையின் போது வான் உலகத்தில் இருந்த விருட்சங்களின் கனிகள் உதிர்வதாகவும் அதை எடுத்து ருசித்தால் உடல் வலிவு ஏற்படும் என்றும் மழைக்குள் தேடி வெண்ணிற சிறு கோளங்களை எடுத்து உண்டார்கள். பாறைகளைப் போல உறைநிலையில் அவர்கள் பெய்து கொண்டிருக்கும் மழையைப் பார்த்தார்கள். எதன் பொருட்டாக இப்படி முடிவற்ற சிகரமொன்றின் கற்புடவியினுள் நாம் விலங்கென ஒளிந்திருக்கிறோம் என பீமன் யோசித்தவனாக இருந்தான். இயற்கையின் முடிவற்ற இந்த வனமும் ருசிமிக்க விலங்குகளுமே தங்களுக்கு போதுமானதுதானே? இனியும் தேசத்தை ஆள்வதால் என்ன கிடைத்துவிடப் போகிறது? மழை மிக வேகமாக பற்றிக் கொண்டது. மழையால் பகல் மறைந்து இருளைப் போன்றதொரு மயக்கமான வெளிச்சமின்மை நிரம்பிக் கொண்டிருந்தது. மலையின் உள்ளே யாரோ விசும்புவது போல பாறைகள் ஒரு விதமான மூச்சு சப்தத்தை வெளியிட்டபடி இருந்தன. தொல்குடியாளர்கள் மழையை வெறித்தபடி இருந்தார்கள். மிகுந்த ரௌத்திரம் கொண்டு மலையைப் பற்றி உலுக்குவது போல மழை தீவிரமாகியது. திரௌபதை இந்த பெருமழையின் வேகத்தால் சாந்தி கொண்டவளைப் போல இருந்தாள். பாறைகளில் நீர்க்கசிவு இறங்கி அவள் கால் விரல்களில் ஏறிக் கொண்டிருந்தது. பீமன் பசியால் பீடிக்கப்பட்டான். இளம் சூட்டில் மிருது கொண்ட மானின் இறைச்சி ருசி அவன் நினைவில் அரும்பியது. நகுல சகாதேவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். சகாதேவன் மழைத் துளியின் வேகத்தைக் கண்டதுமே அது இந்த இரவிற்குள் பெய்து அடங்கப் போவதில்லை என அறிந்தவனாக தனது சகோதரனிடம் சொன்னான். மழை, உன்னை பலவீனமாக்க அனுமதிக்காதே நகுலா.
நகுலன் தனது அழகிய கண்களால் மலையை வெறித்தபடி சொன்னான். மலையேற்றம் தாயின் நினைவுகளைப் பெருகச் செய்கிறது. அண்ணா, இந்த மலையின் சீற்றம் நெருப்பின் அலையாகவே எனக்குப் புலப்படுகிறது. கடந்த காட்சிகளில் இருந்து விடுபட்டுவிடு நகுலா. இந்த மலையைப் போல அது என்னைச் சுற்றிலும் பீடித்திருக்கிறது. தொல்குடியாளர்கள் மலையை இமைக்காது கண்டு கொண்டிருந்தனர். காற்று மலையை ஏந்தியபடி பாறைகளில் கொண்டு வீசித் திரும்பியது. நீண்ட நேரத்தின் பின்பாக வெறிக்கத் துவங்கியது மலை. பாதைகள் சரிந்து மூடியிருந்தன. நடக்க நடக்க வலியும் வேதனையுமே மிஞ்சியது. யுதிஷ்டிரன் தன்னைப் பின் தொடர்பவர்களைப் பற்றிய நினைவின்றி முன்னால் சென்றவனாக இருந்தான். விரித்த கூந்தலும் அசதியேறிய கண்களுமாக திரௌபதை நடந்து வந்து கொண்டிருந்தாள். இரவு கூடுவதற்குள் ஏதேனும் ஒரு குகையினுள் சென்றுவிட வேண்டுமென அவர்கள் நடந்து கொண்டிருந்தனர். வெடித்த பாறைகளின் ஊடே நடந்தபோது திரௌபதியின் வீறிடும் குரல் கேட்டது. பீமன் நடுக்கமுற்றவனாக அருகாமை சென்றபோது திரௌபதை வீழ்ந்திருந்தாள். அவள் அருகாமையில் சர்ப்பம் ஒன்று நழுவி பாறையடியில் சுருண்டோடியது. பீமன் உரத்து யாவரையும் அழைத்து சப்தமிட்டான். திரௌபதியின் கண்கள் சொருகியிருந்தன. அவள் உடலின் நிறம் மாறிக்கொண்டு வந்தது. பீமன் மிகுந்த ரௌத்திரமும் இயலாமையும் கொண்டவனாக செய்வதறியாது கத்தினான். தொல்குடியாளர்களில் ஒருவன் பாறைகளின் சரிவில் இறங்கி ஓடினான். திரௌபதை வீழ்ந்த இடத்திலே கிடந்தாள். அவளுக்கு மெல்ல நினைவு தப்பத் துவங்கியிருந்தது. சிகரங்கள், மனிதர்கள் யாவரும் மறைந்து வெண்புகை போல சுருள் வளையமொன்றினுள் தன்னை புதைத்தவளாக இருந்தாள். பீமன் அவனை அழைத்தபடியே இருந்தான். யுதிஷ்டிரன் வீழ்ந்து கிடக்கும் திரௌபதியை பார்த்ததுமே துக்கம் மீறியவனாக அருகாமையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். மனம் கூடாத சாத்தியங்களில் சரிந்து பயந்தது. அவளின் கிட்டித்த பற்களைத் திறந்து சாற்றைப் புகட்டினார்கள். அவள் நாவு படிந்திருந்தது. மெல்ல மெல்ல அவள் தன் உணர்வு கொண்டபோது எங்கும் இருளின் நதி ஓடிக்கொண்டிருந்தது. அருகில் இருப்பவர் எவரும் கூட புலப்படவில்லை. அவள் தன் கண்களை விழித்துப் பார்த்தபோது இருளில் பலமான கையொன்று அவள் கேசத்தை தடவியதை உணர்ந்து பற்றி கொண்டாள். கண்ணீர் துளியொன்று பீறிட்டது. மிகத் தொன்மையான மனிதர்களைப் போல அவர்கள் சிகரத்தின் வழிப்பாதை ஒன்றில் தனித்தனியே அமர்ந்தவர்களாக காற்றால் அலைக்கழிக்கப்பட்ட இரவை கழித்துக் கொண்டிருந்தார்கள். பகலில் திரௌபதை விழித்து கொண்டு விட்டாள். யுதிஷ்டிரன் திரௌபதியை சுமந்து கொண்டு வரும்படி பீமனிடம் சொல்லியிருந்தான்.
பீமன் அவளை தனது பலமான கைகளால் முன்னெடுத்தவனாக மலையேறி நடந்தான். வெண்மையும் சுத்தமும் துல்லியமுமான நதி முகம் ஒன்றிற்கு வந்து சேர்ந்தார்கள். அது சிறிய குளம் ஒன்றைப் போலிருந்தது. பாறைகள் சுற்றிலும் அமைய அதனுள் நீர் பெருகிக் கொண்டிருந்தது. அதன் கரையொன்றில் தொலைவில் தனித்து நின்ற பத்ரி விருட்சத்தினை கண்டான் யுதிஷ்டிரன். அவர்கள் யாவரும் அந்த விருட்சத்தின் அடியில் வந்து நின்று இலை உதிர்க்காமல் இருப்பதன் அதிசயம் கண்டவர்களாக பார்த்து கொண்டே இருந்தனர். பீமன் பத்ரி விருட்சமெனும் அந்த இலந்தை மரத்தை பார்த்தான். அது மற்ற எந்த மரத்தைப் போலவும் சாதாரண தோற்றம் தருவதாக இருந்தது. யுதிஷ்டிரன் அந்த விருட்சம் மிக தொன்மையானது என்றும் அதன் வேர்கள் தரையில் ஊன்றவில்லை என்றும் அது வான் உலகின் அமிர்த தாரையில் புதையுண்டு இருப்பதாகவும் சொன்னான். திரௌபதை அந்த விருட்சத்தினை விடவும் அதன் காலம் மீறிய உயிர்ப்பை கண்டவளாக அதனை தன் கைகளால் ஸ்பரிசித்தாள். அது வெம்மையாக இருந்தது. இத்தனை பனி கொட்டும் மலையின் உயரத்தில் இந்த விருட்சம் மட்டும் இத்தனை வெம்மை கொண்டிருக்கிறதே என பார்த்து கொண்டிருந்தாள். யுதிஷ்டிரன் தாங்கள் அந்த விருட்சக் கரையிலே சில நாட்களை கழிக்கலாம் என்றான். வந்தவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். இரவில் அபூர்வமான சுகந்தம் ஒன்று கசிந்து கொண்டே இருந்தது. எந்த மலருமற்ற அந்த சுகந்தத்தை யாவரும் முகர்ந்தனர். மயக்கமூட்டும் வாசனை அது. தொல்குடியானவர்கள் வானின் நட்சத்திரங்கள் அரும்பும் வாசனை அது என்றார்கள். இரவில் சில நேரம் வானிலிருந்து மான்கள் துள்ளி மலை உச்சியில் குதித்து விடுமென்றும் அவை தன் உடலில் இருந்து சுகந்தத்தை கசிய விடுவதாகவும் மற்றொருவன் சொன்னான். திரௌபதை அந்த சுகந்தத்தை தன் உடல் எங்கும் நிரம்பிட அனுமதித்தவளாக காத்து கொண்டே இருந்தாள். பின்னொரு நாளில் ஒரே ஒரு இதழ் மட்டும் பறந்து காற்றில் வளையமிட்டு வீழ்ந்த போது திரௌபதை அதை தன் கைகளில் ஏந்தியபடி நுகர்ந்தாள். ஒரே மலரில் இத்தனை வாசனையா என வியந்தவளாக அதன் இதழ்களை புரட்டினாள். தொல்குடியாளன் அதை சௌகந்திகம் என்றான். ஆயிரம் இதழ்கள் உடைய மலர் என்றும் வெகு தொலைவின் அப்பால் உள்ள ஒரு மடுவில் அது பூத்திருப்பதாக சொன்னான். திரௌபதை அந்த விசித்திர மலரை விரித்து தன் கூந்தலில் சூடிட விரும்பியவளாக அவள் பீமனை அழைத்து சொன்னாள். பீமன் அந்த மலரை தான் அறிவது எப்படி என்றான். திரௌபதையோ வாசனையின் பாதையிலே நடந்து சென்றால் கண்டுவிடலாம் என்றவளாக பீமனை தேடிப்போக சொன்னாள். வாழ்வில் முதல் முறையாக பீமன் வாசனையின் பாதையில் நடந்து செல்லத் துவங்கினான். காற்று வாசனையின் பாதையை மாற்றிக்கொண்டே இருந்தது. மரங்களையும் சரிவுகளையும் குறுகிய பாதைகளையும் கடந்தவனாக அவன் நடக்க நடக்க அது முடிவற்ற கிளைகள் கொண்ட பாதை என்பதை உணர்ந்து கொண்டு விட்டான்.
தான் தேடிச் செல்வது சௌகந்திகத்தை அல்ல, வாசனையின் மூலாதாரத்தை என்பதை உணர்ந்தவனாக, அது தன் நுட்பத்தின் அதிசாத்தியத்தில் மட்டுமே கூடும் என உணர்ந்தவனாக நடந்து சென்றான். காற்று வாசனையின் தொலைவை விரித்து கொண்டே இருந்தது. அதன் ஊற்றை காண முடியவே இல்லை. அலைக்கழிப்பும் வேதனையும் மிக்கவனாக பீமன் சோர்வுற்று அமர்ந்திருந்தான். பெயர் தெரியாத வண்டு ஒன்று மலரைத் தேடி அலைவதைப் போல தான் சென்று கொண்டே இருப்பதாகப்பட்டது. பீமன் வாசனையின் முகத்துவாரத்துக்கு வந்தபோது கண்டான், அந்த மடுவில் சௌகந்திகம் பூத்திருந்தன. அந்த மலரின் இதழ்கள் விரிய விரிய வாசனை பூப்பதைக் கண்ட அவன் அதில் ஒரே ஒரு மலரை மட்டும் பறித்துவிட முயன்றான். ஆனால் அந்த மலரை கைகளால் பறிக்க இயலவே இல்லை. தனது பலத்தால் அந்த மலரை அவன் பறிக்க முயற்சித்து கொண்டே இருந்தான். தாமரை மலரைப் போலவே இருந்த சௌகந்திகம் பறிக்கப்படாத மலராக இருந்தது. அவன் மடுவின் கரையிலே காத்து கொண்டே இருந்தான். ஒரு மலர் தானே உதிரும் நாளில் அவன் கைவசமானது. தேடி வந்து சேர்ந்தார்கள் யுதிஷ்டிரனும் திரௌபதியும் சகோதரர்களும். மிகுந்த வெட்கமுற்றவனைப் போல அவன் ஒடுங்கிவிட்டான். ஒரே ஒரு மலரை தனது கைகளில் இருந்து எடுத்து திரௌபதியிடம் தந்தான். அவள் அதன் சுகந்தத்தை நுகர்ந்தவளாக யுதிஷ்டிரனிடம் தந்தபோது பீமனின் மனதில் அவமதிப்பும் ரணமும் ஏற்பட்டது. அவன் யாவையும் விழுங்கி நிசப்தித்து விட்டான். கண் பார்வைக்கு புலனாகாத நதி ஒன்று நீண்ட மணற்வெளியின் தொலைவில் ஓடிக்கொண்டிருப்பதாகவும் அது அபூர்வமாக சில நாட்களில் இரவில் எவர் கண்ணிலாவது தென்படக்கூடுமென்றும் அறிந்த யுதிஷ்டிரன் சகோதரர்களோடு பயணம் செய்ய துவங்கியிருந்தான். செம்மை படிந்த நிலப்பரப்பாக இருந்தது. காட்டு மரங்களில் வெண்ணிறமும் சிவப்பும் கலந்த பூக்கள் இருந்தன. இந்த செம்பாலையில் கள்வர்கள் மட்டுமே நடந்து திரிய கூடுமென்று அறிந்த பீமன் தனது சகோதரர்களையும் கிருஷ்ணையையும் மிக கவனமாக கண்காணித்தபடி நடந்து வந்தான். பகல் மிக வெக்கை கூடியதாக இருந்தது. அவர்கள் காற்றில் அலைக்கழிக்கப்பட்டவர்களாக நடந்து கொண்டிருந்தார்கள். கானல் மட்டும் தொலைவு வரை ஓடி அதில் மிருகங்களைப் போல உரு தோற்றங்கள் எழுந்து ஓடிக்கொண்டிருந்தன. தாகத்தால் பீடிக்கப்பட்டவர்களாக நாவு உலர நடந்தபோது நகுலன்தான் முதலில் தண்ணீர் வேட்கையை சொன்னான். தொலைவு வரை நீர்முகம் தெரியவே இல்லை. பீமன் உயரமாக இருந்த மரமொன்றில் ஏறி நின்று பார்த்தான். ஒரு சிறிய மரக்கூட்டமும் அதன் நடுவே தண்ணீர் வட்டமும் தெரிந்தது. தான் சகோதரனின் பொருட்டு தண்ணீர் கொண்டு வருவதாக புறப்பட்டான். சகாதேவன் மறுத்தவனாக தானே புறப்பட்டு நீர்நிலையை நோக்கி நடந்தான். அவர்கள் செம்பழுப்பு நிறமுள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டனர். காற்றின் இடைவிடாத ஓசை கேட்டபடி இருந்தது.
நகுலன் திரும்பவும் வேட்கை மீறியவனாகச் சொன்னான், சகாதேவன் வழி தவறிவிட்டான் போலும். தாகம் மேலிடுகிறது. பீமன் அப்போதும் தானே போய்த் தண்ணீர் கொண்டு வருவதாகப் புறப்பட்டான். தாகம் மீறிய நகுலன் தானே நடந்து சென்று நீர் அருந்தி வருவதாகச் சொல்லிப் போனான். மூவர் மட்டும் காத்துக் கொண்டிருந்தார்கள். நீண்ட நேரத்திற்குப் பிறகு கிருஷ்ணை சொன்னாள், இருவரும் வழி தவறிவிட்டார்களா என்ன? இல்லை மயக்கம் பீடித்து விட்டதா? பீமன் தனது சகோதரனிடம் தானே நீர்நிலைக்குச் சென்று அழைத்து வருவதாகச் சொன்னான். யுதிஷ்டிரன் குழப்பமுற்றவனைப் போல யோசித்தபடி அனுமதித்தான். பிறகு பீமன் நீர்நிலையை நோக்கி நடந்து போனான். மரங்களுக்கு ஊடே நீர்நிலையின் கரையில் நகுல சகாதேவர்கள் வீழ்ந்து கிடந்தார்கள். அதைக் கண்டதும் அரற்றியவனாக பீமன் யார் அவர்களை மயக்கமுறச் செய்தது என உரத்து சப்தமிட்டு ஓடி அலைந்தான். எவரும் தென்படவில்லை. ஏதேனும் மாய உருவம் ரகசியமாக ஒளிந்துள்ளதா எனத் தேடினான். எவரையும் காணவில்லை. தண்ணீரைத் தெளித்து மயக்கத்தைக் கலைக்க நீர்முகம் குனிந்து கைகளில் நீரை அள்ள முயன்றபோது ஒரு குரல் கேட்டது. நில். நீரைத் தொடாதே. அது உனக்குச் சொந்தமானது அல்ல. யார் பேசுகிறார்கள் எனத் தெரியாமல் நீரைக் குனிந்து பார்த்தான். உருவம் எதுவும் இல்லை. பயமற்றவனாக ஒரு கை நீரை அள்ளிக் குடித்தான். மயக்கமுற்றவனாக பீமனும் கரையிலே வீழ்ந்தான். பறவை ஒன்று திடீரென மரங்கள் இருந்த திசைக்குப் பறப்பதைக் கண்ட திரௌபதை திரும்பவும் கேட்டாள். ஏதோ ஆபத்து பீடித்துள்ளது. மூவரும் திரும்பவில்லை. உன்னைத் தனியே விட்டு நான் போக இயலாது என்றான் யுதிஷ்டிரன். நான் பயமற்றவள். நீங்கள் புறப்படுங்கள். யுதிஷ்டிரன் நீர்நிலைக்கு வந்தபோது மூவரும் மயங்கிக் கிடந்தனர். நீர்முகம் அவனையும் நிறுத்தியது. அவன் நிதானமாக நீ யார் எனக் கேட்டான். தனது கேள்விகளுக்கு விடை தருபவர்கள் மட்டுமே அந்தக் குளத்தில் நீர் அருந்த முடியும் என்றது தண்ணீர். வீழ்ந்து கிடக்கும் சகோதரர்களைக் கண்ட துக்கம் மேலிட அவன் உன் கேள்விகள் என்ன சொல் என்றான். தண்ணீர் உலகியலின் இரட்டை நிலைகளைத் தனது கேள்வியாக்கியது. யுதிஷ்டிரன் பதில் தந்தவனாக நின்றான். குரல் அடங்கிய நீர் யுதிஷ்டிரன் பதிலால் சாந்தியுற்றது. அவன் நீரின் கேள்விகளுக்கு பதில் தந்தவனாக தண்ணீரை அள்ளி சகோதரர்கள் முகத்தில் தெளித்தான். சொப்பனத்திலிருந்து விழிப்படைவர்கள் போல அவர்கள் எழுந்து கொண்டார்கள். பீமன் மிகுந்த வெட்கமுற்றவனைப் போல தனியே நடந்து வந்தான். செம்பாலையின் நீண்ட இரவொன்றில் அவர்கள் சால மரமொன்றின் நடுவே படுத்துக் கிடந்தபோது வானம் மெல்லச் சுழன்று நீலமும் கறுப்பும் கொண்டு வளையமிடுவதைக் கிருஷ்ணை கண்டாள். காற்றின் கதி மாறிச் சுழன்றது. அவள் பார்த்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வானவில்லென வளையமிட்டு சுற்றி நீர்வெளியொன்று கடந்து போனது. கிருஷ்ணை அதைக் கண்டவளாக சொன்னாள், அதுதான் அவர்கள் பார்க்க விரும்பி அலைந்த கானா நதி என்றாள்.
அவர்கள் கவனம் கொள்ளும்போது அங்கே எதுவுமே இல்லை. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.